மயன்
பாக்ஸ்
தயவு செய்து கரண்ட் பாக்ஸ் இருக்கு, நாடகத்தை கருத்து போடாத. காலையில பிக்கப் வர டிவி கட்டணும். மச்சான் கரண்ட் பாக்ஸ் எவனா கவுத்துக்குள்ள போனாயா? டேப் அடிக்க சொன்னா பேண்டேஜ் ஒட்டி வச்சிருக்கேன். அப்படி ராஸ்கல். பேரன்பு கொண்ட இடியப்பம் ஏழு அது இல்லப்பா, பேரன்பு கொண்ட எத்தனை பிறவிகள் தவம் இருந்தாலும் இந்த MKR கோமாளி எங்க அண்ணன் தம்பிகிட்ட பட்ட கஷ்டத்தை புண்ணியத்தை இவர்கள் நாடகம் பார்க்க வந்த இந்த தர்மத்தை நான் ஈடு செய்ய முடியாது. ஒரே ஒரு வார்த்தை, இந்த வார்த்தையோட முடிஞ்சு. இடியப்பம் இல்லடா, இடியப்பம். அவன் இடியப்பம் இடியப்பம் நான் நாடகத்தை எப்படி விடியப்பம்னு போடுறான். இடியப்பம் இடியப்பம்.
என்ன
என்னடா முண்டை, முத முத இருநூறு ரூபா வாங்கின விளங்க மாட்டான்.
Ayyalur Tamil Nadu,
உன் மடுவுல சன்னி வர.
Ayyanar Tamil Nadu, Ayyanar Tamil Nadu steel, Tamil Nadu steel.
Ayyanar Tamil Nadu state idiyappam. பத்து சின்ன பையில முன்னாடி வந்து அண்ணே ஒரு போட்டோ எடுத்துக்கலாமான்ட்டேன். இதை எடுக்கக்கூடாதப்பா, கோமியை நின்று போம் போட முட்டேன். ஏ இடியப்பம் கஞ்ச கரு கப்ளிங், உன் வயசு கப்ளிங் போய் சொல்ல. ஒரே ஒரு விஷயம் என்னங்க, கூமாப்பட்டிக்கு வாங்க. இந்த ஒருத்த கிளப்பி விட்டேன். இந்த வானே அண்ணே வானே, சட்டை என்ன கொஞ்சம் லூஸ் ஆடு, மாட்டுக்கு தாய் பகவல் கேட்கணும். சரி விடு பொங்கஸ். ஏங்க டான்ஸ் பிள்ளை வந்துருச்சாங்க, எங்க எல்லாரும் வாங்க இடியாப்பம். அமைதியா இருந்தீங்கன்னா சோக்கு சொல்லுவேன், இல்லாட்டா ஓஸ். ஏழை மச்சான், ஏ மச்சான், எப்படி அந்த ஊர்ல செட்டு போட்ட? என் உயிரில் மேலான என் அண்ணன் தம்பிகளே, அண்ணன் தம்பி அத்தனை பேரும் என் கண்ணுக்கு எப்படி தெரிகிறார் என்றால் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைச்சு வணங்குறேன். விஜயகாந்த் ஐயா சொன்ன உடனே கத்துவேன், கணேஷ் கோயில ஓசி கொடுக்க மாட்டேன். கணேஷ் கோயில கேட்டதுக்கு பத்து வார்த்தை கெட்ட வார்த்தை பேசுறேன். ஓடணும் பார்த்தா காசு கொடுத்து வாங்க எனக்கு தானே வலிக்க போய.
என்ன என்ன இங்க வாருனே குடும்ப.
ஏ இந்த ஆள் எப்படி வந்தேன் வந்திருக்கான் லேசா பேசிடுவேன். நான் யார் நாடகத்தையும் பார்க்க மாட்டேன். ஏன் பார்த்தா உள்ளது மறந்து போகும். எனக்கு தேவை இடியப்பம் கப்ளிங் அடிச்சு விடு. இந்த உலகத்துல யாரு பெரியாள்னா இங்க இருக்கிற தாய்மார் தான் பெரியாள்.
தம்பி அதை வாங்கு. ஐயா அவன் நகல்றானே, ஐயா விட்டுட்டு போயிட்டா பதினஞ்சு கிலோமீட்டர் போக மாட்டான். ஏன் இதெல்லாம் சொல்றேன்? அங்கிருந்து நாடகம் பார்த்து நடிப்பவர்களை பார்த்து சின்ன வயசுல கத்துட்டு வந்தவன் தான் MKR. அதான் உங்கள் அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு எம்கேஆரின் பணிவான இரவு வணக்கம். பாண்டா பயலு நாடகம் அப்போ வந்து மைக்கில் சொன்னாங்களே, என்ன நாடகம்? வள்ளிதர்ம நாடகம். இது தெரியாம தான் அப்படி பேர் வந்தீங்களா? நாடகம் வள்ளிதர்ம நாடகம். வள்ளிதர்ம நாடகம் என்றால் என்ன? வள்ளிக்கும் முருகனுக்கும் பிரம்மமூர்த்தியில நடக்கக்கூடிய கல்யாண காட்சியை அத்தனை பேரும் பார்த்து விட்டு சொன்னீங்கன்னா பெண்களுக்கான செவ்வாதோஷம் விலகும் என்றுக்குத்தான் இந்த நாடகம். யார் பார்க்கிறா? எப்படா முடிப்பேன்னு மைசெட்டுக்கார ஊர மரத்துல ஏறிற போல அவக்க. உங்களை சொல்லலாம் மச்சான், நான் சொன்னது துண்டிக்கு அங்கிட்டு. ஏன்னா இந்த ஆள் வாட்டுக்கு எடுத்து வச்சு விட்டார். நான் நாடக உலகத்தை அதிகமாக மைக்கில பேசி நடித்த ஒரு மைசெட் யாருன்னா சரி குமரன் ஆடியோஸ் வடமதுரை என்பதுதான் உண்மை. எங்க மச்சான் நான் குடிச்ச காலத்துல இருந்து என்னை அதிகமாக கெடுத்தது வந்தாலுங்க மச்சான் ஒரு கோட்டர் ஒரு கட்டிங்க போடுங்க மச்சான் அன்று சொன்னா. ஏன்னா நான் கேட்டேன், எங்க மச்சான் கொடுத்தாரு. இன்னைக்கு நான் திருந்திட்டேன், அவரும் திருந்திட்டாருன்னு நினைக்கிறேன். மடு அல்லுதே மச்சான், திருந்திட்டீங்களா? பீரு மட்டும் போட்டுக்கிறீங்களா? அதுல சில பேர் அது ஒரு கடைபிடிக்கிறாங்கப்பா. இப்ப சரக்கெல்லாம் அடிக்கிறது இல்லை, அப்பாடா அந்த சாமி உன்னை காப்பாத்துற. இப்ப பீரு மட்டும் போட்டுக்கிறது. ஆமா, பீரு மட்டும் என்ன கோமியமா? அதை நான் தான் சொன்னேன், ரெண்டு பீரு. ஆனா ஒண்ணு சொல்லல, ஒண்ணு சொன்னா வயிறுல. அதனால நீங்க அத்தனை பேருமே அண்ணன் தம்பியா ஒத்துமையா இருக்கணும். கூட்டத்துக்குள்ள உட்காந்துருக்க ஆளுக்கு ஒண்ணுக்கு வரத்தேன் செய்யும். எந்த சாமியை கும்பிட்டுக்கிட்டு அப்படியே இறுகிக்கிட்டு சட்டியோட ஒண்ணுக்கு இரு. அந்த ஈரம் காஞ்சதுக்கு அப்புறம் எந்திரி, இல்லைன்னா சொட சொட உலகம் இடியப்பம்.
சட்டி போடலன்னா
சட்டி போடலைன்னா மண்ணுக்கு ஈரம். ஏன்டா முண்டை என்ன டைலாக்கு? சட்டி போடலைன்னா இவனை கிளச்சிக்கிட்டு பாரு. கப்ளிங் ஓஸ் பயலுகா. சரிப்பா, உனக்கு இருந்துட்டியா? என்னாச்சு? நீர் கசியுதா? நரஸ் அவர் ஓசை டைட் பண்ணி விடுங்க. தெம்பாண்டி இடியப்பம் திருந்த மாட்டேன். ஏய் மண்ணவாள் தூக்கி விட்டுறோம்டா.
பொருள் வித்தியாசமா இருக்கு.
ஏன் அண்ணன் தம்பிகளா? கப்ளிங் ஓஸ் இது நாடகமா இல்ல கட்டல மீன் ஏழமாடா? ப்ளீஸ் ப்ரோ கோஆபரேட் பண்ணுங்க. இலுப்பூர் ஊறுகா பயலுகடா கொடூரமா.
ஊர்க்கா
மூணு காலா? இலுப்பூர் மூணு கால் பயலுக. ரெண்டு கால் ஓங்கால், இன்னொன்னு நீக்கிறக்காரன் காலா? துண்டு தும்பு.
தமிழ்நாட்டினுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற உலக நாட்டிலே இரண்டாவது இடம் பிடித்தது எந்த துறை என்றால் தமிழகத்தினுடைய காவல்துறை. அன்பு அதிகாரிகளே வாங்க ஐயா. என்னுடைய பிறந்த நாள் பரிசாக இந்த அன்பாலயத்திலே நீங்க எல்லாம் நினைக்கலாம், நான் எத்தனை விருதுகள் வாங்கியிருக்கேன் சேவைக்கும் நாடக மேடையிலையும். என் அன்பு அண்ணன் தம்பிகள்லாம் கொடுத்த புகைப்படமெல்லாம் நான் நடத்தி வரக்கூடிய ஆதரவற்ற இல்லத்திலே செவத்திலே மாட்டி தொங்கிக் கொண்டிருக்கிறது நினைவு பரிசு. இந்த உலகம் அழிஞ்சாத்தான் இந்த புகைப்படம் அழியும், இதுதான் உண்மை. என்றும் அண்ணன் வழியில் திருப்பதி ஸ்டூடியோ. வந்தேன். திடீர்னு பார்த்தா என் வீடு பஞ்சர் ஆச்சு. நாடுங்கள் குப்புசாமி பஞ்சர் கடை. நவீன முறையில் தேப்புக்கட்டை வைத்து பரட்டு பரட்டு தேய்ச்சு சொல்யூஷனை தழுவி ஒட்டி விடுவார். ஒரு முறை ஒட்டுனீங்கன்னா அடுத்து டிபி மயிரை புடுங்கிட்டு போயிடுறோம். இதெல்லாம் விளம்பரமா? இன்னும் கிளம்பிடுறாங்க. என்ன சண்முகண்ணே கப்ளிங் கிடைக்கவில்லையா? நாடுங்கள் பதினாறு ஓஸ் கொண்ட ஒரு கப்ளிங் பிரைவேட்டில் கிடைக்கிறது, விலை இருநூத்தி ஐம்பது ரூபாய். அதனால ஏவுகணை நாயகன், இளைஞருடைய எழுச்சி நாயகன் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா கண்ட கனவு உலகத்திலே பெரியவர்களே தாய்மார்களை நம்பி அவர் சொல்லவில்லை. ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா சாகிற வரைக்கும் சொன்னது யாரை என்றால் இளைஞர் கையிலே இந்தியா இருக்கிறது என்று சொன்னார் ஏவுகணை நாயகன். இடியப்பம் இதையா சொன்னாரா? இளைஞர் கையில இருக்கு இருக்குன்னு சொன்ன அந்த உத்தமர் அப்துல் கலாம் ஐயாவை நான் முன்னூத்தி ஐம்பது தடவை காலில் வந்து வணங்குறேன். இளைஞர் கையில தான் இருக்கு இந்தியா. எப்படி என்றால் பூலிப்பு, கணேஷ் கோயிலை, இடியப்பம், ஓசு, கப்ளிங்கி, தொங்காஸ், தமிழ் செக்ஸ் வீடியோ, பாண்டா பயிலுக கொண்டு வருமா. அடுத்து ஒரு பாட்டு பாடிக்குவோம். வேணாம் பாடுதான். ஒரு ரூபா காசை பூரா வெட்டி கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு ஒரு ஆள் பழைய ஆள் திருத்தனூரியாந்து பத்து பைசா வெட்டினேன். ஒரு ஆள் பிடிச்ச அரைஞ்ச செல்லாத முண்டைன்னு தூக்கிட்டு போயிட்டான். சாமிகள் எல்லாம் லேசு கிடையாது. சாமியெல்லாம் உங்க வீட்டுக்கு கிள்ளிக்கிற கிடையாது. இன்னைக்கு சொல்றேன், உங்க சாமி எந்த சாமியா இருந்தாலும் காலையிலே அதிகாலை குளித்து விட்டு நீங்க என்ன வேலையை பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியாது அண்ணே தம்பிகளா. உங்க சாமிய கருப்பு கூட வாடா, காளிமுனியா கூட வாடா அப்படின்னா கூட வரும். நான் அப்படி சொல்லித்தான் தினசரி போவேன். உங்க குலசாமியை அப்படி கூப்பிட்டு போங்க, அன்னைக்கு உங்களுக்கு நல்லதே நடக்கும். என்னைய கேட்கலாம். இடியப்பம் கப்ளிங் ஓஸ் நோ. இப்ப சாமியை பூரா நிக்கிற நேரம், சாமி வந்துட்டா ஒரு வய பேச மாட்டேன்.
நம்ம நல்ல கண்ணு வந்திருக்கேன், போடா முண்டை பப்பாட்டி வச்சுக்கிட்டு உன்னை கொண்டே வருவேன். போ கருப்பு எம்கேஆரோட கூட வரண்டா போடா. இப்படி திரும்பி பார்க்குமா? அதனாலதான் கருப்பு என்று கோஷத்தோடு தீவான காட்டுறாங்க. இதான் உண்மை சம்பவம். இந்த கருப்பை எங்க பிறந்தேன்? எதுக்காக இத்தனை மாநிலம் இத்தனை ஊர் இருக்கும் போது எதுக்குடா உனக்கு அழகு கோயில் எல்லை? அங்கேதான் விஷயம் இருக்கு. கருப்பனுடைய வரலாறை கூப்பிட போறேன். கம்பளியம்பட்டியில இருக்கக்கூடிய கருப்பேன் தூக்கி எறியும். இந்த அன்னைக்கு ஆனது மாதிரி எவனா தவி தவி வந்த காலை முறிச்சே விடு. சேதுபதி நாடு சேதுபதி நாடு இங்க தவனே அங்க தவனே அங்க போயிட்டு ஆத்தாடி இருட்டா இருக்கே அப்படின்னு இங்க தவனே ஆத்தாடி இவன் நிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனேன். ஐயோ பொம்பளைய காணாம தண்ணி வச்சிருப்பேன். அப்புறம் தான் தெரியுது முண்டை அவனுக்கு தண்ணி வச்சிருக்கு. ரெண்டாவது முண்டைக்கு சூடு குடிச்சுக்கிடுச்சு. போய் வயக்காட்டுல ஒரு மணி நேரம் ஒண்ணுக்கு வந்திருக்கேன் சாமியாடா. அதுல இந்த இளவட்டம் ஆடுறது சில பேர் அப்படியே முறுக்குவேன். இப்படி இப்படி வந்தது யாருப்பா? நான் தான் பிள்ளையார் அப்படின்னு. பிள்ளையார் என்னைக்கு வந்தாரு? கோலக்கட்டையை வச்சு கொடுத்தா படுத்துருவாங்க. என்னடா பொம்பளையால அப்படின்னு ஆடி வந்துச்சு. சிங்கு சிங்கா சிங்கா சிங்கு சிங்கா. யார்த்தா அப்படின்னு ஆத்தாடி பீரல் சாவியை காணாம ஓடி போச்சு. பீரல் சாவியை காணாம. சாமி என்பது கிள்ளிக்கிறே அல்ல, உண்மையான சாமி இங்க இருக்கு. இப்போ வரும் உன் ஸ்டாண்டு கிட்ட ஆடினவன் இருக்கானா? அவன் தான் உனக்கு எதிரி. கருப்பு உன் பிள்ளைய ஏற்று பார்த்து ரெண்டு ஸ்டாண்டை முறிச்சு விடுறான். தெருவுலேயே தெரிவாங்க. அவன் என்னையும் மொத்தமாக வச்சுட்டு போறாங்கடா யூடியூப். என் தம்பி தான் அன்னைக்கு தான். கவனம் ரெடியா ப்ரோ? இடியப்பம் இந்த ஊட உட்காருங்க பொம்பளை பிள்ளைய ஓடுறது நல்லது. சாமி வர்றதில்லையே அவங்க மட்ட மட்டம் மிதுக்கு அந்த அமுக்கிறதுக்கு ரெடியா நிற்பேன். போயிருங்க அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆம்பளை பையன் ஆடினா எவனும் கண்டுக்கிறது இல்லை. ஒருத்தன் ஒரு மணி நேரம் ஆடுறேன் இப்படி இப்படின்னு பார்த்துட்டு சாமியா பொம்பளை பிள்ளை ஆடுது துமு துமுன்னு இருநூத்தி ஐம்பது பேர் அமுக்கிட்டேன். நான் இங்கிருந்து தயவு செய்து அந்த சாமியார பொம்பளை பிள்ளைய விலகு, ஊர் அம்பலர் எங்க அவரே முத அமுக்குனவர். நான் இங்க இருக்கேன். என்னங்க சாமியை அமுக்கிறங்க, என்னங்க எல்லாம் வந்திருக்க அண்ணன் தம்பிகளை அப்ப கருப்பனை பாருங்க, நம்ம ஊரு கருப்பேன் துடியானதுங்க. என்னங்க ஏய் உக்காமுட்ட மச்சான் இங்க கவனி மச்சான் கூமா வட்டியா ஏத்து மச்சான். ஏ இடியப்பம் நோ. அழகர் கோயில்ல அழகு மலையானுக்கு பிரசாதம் என்னவென்றால் தோசை. இந்த தோசை வாங்க வந்துட்டேன். அவர் என்ன மங்களா ஆறு மேடா முருகை மேலடா காலைல வர உங்க அப்பாட்ட என்ன படிக்கிற பொம்பளை பிள்ளைகிட்ட என்ன பார்வை போடா முண்டை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டி ஓட்டு பார்த்துட்டேன். பாலானால் இந்த இதுக்காகத்தான் இருந்தாங்களாக்கா என்னங்க நீ போய் தௌசண்ட் மாட்டுக்க முண்ட. நம்ம மேலூர் டூ ஜீரோ இன்ஸ்டா அதாய் அதா அப்படியே வீட்டுக்கு போயிரு. அமைக்க போடுவாங்க. நாளைக்கு போய் பெரிய ஆஸ்பத்திரி போய் எனக்கு இடுப்பு வலிக்குதுடி உழப்பிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது என்னைய. இப்போ எதுக்காக இந்த கருப்பனை கூப்பிட்றேன்னா, கருப்பன் வந்துட்டாலே எல்லாத்துக்கும் ஒரு நிம்மதியை கொடுப்பேன். எப்படி தெரியுமா? சாமி வரும்போது இருக்கிற ஆள் எந்திரிப்பார், நிக்கிற ஆள் உட்காந்து. Point two point one two zero என்னங்க? ஹலோ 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 வடக்கே.